வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக, சந்தோஷமாக, சமாதானமாக இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை தம்முடைய சித்தத்தின்படி நடத்துவாராக. அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும்படி அவருடைய வழிகளிலே நம்மை தொடர்ந்து ஆசீர்வாதமாக வழி நடத்துவாராக. கர்த்தர் நமக்கு ஒரு புதிய வாரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வாரத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், Philippians chapter 4 verse 7. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அதற்கு முந்தைய வசனம் சொல்லுகிறது, பிலிப்பியர் 4:6, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இன்றைய நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், நீங்கள் ஒன்றை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். கவலைப்படுகிறதுனாலே நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. வேதம் சொல்கிறது, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை அவர் ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நீங்கள் கவலைப்படுவதற்கு பதிலாக இங்கே பவுல் அப்போஸ்தலர் சொல்கிற காரியம் என்ன? நீங்கள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள், உங்களுடைய தேவைகளை தெரியப்படுத்துங்கள், உங்களுடைய ஜெபங்களை தெரியப்படுத்துங்கள். எப்படி எல்லாவற்றையும் குறித்து, எதை குறித்து நீங்கள் கவலைப்படுகிறீர்களோ அந்த காரியங்களை குறித்து விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள், தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போது உங்களுடைய இருதயம் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தினால் நிறைந்திருக்கும். இன்றைய நாளில் ஆண்டவர் சொல்கிற காரியம், ஒன்றை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எல்லாவற்றையும் எனக்கு தெரியப்படுத்துங்கள். இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களுக்கு அந்த தேவ சமாதானம், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம், எப்படிப்பட்ட காரியங்கள் நம்மை சுற்றி இருந்தாலும் அது ஒன்றும் நம்மை பாதிக்காதபடியான தேவ சமாதானம். ஆண்டவர் சொல்லி போனார், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தந்து போகிறேன், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களை ஆள வேண்டும் என்றால் இங்கே பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிற காரியம், ஆண்டவருக்கு நாங்கள் எல்லாவற்றையும் தெரியப்படுத்த வேண்டும். அதற்கு இன்னும் சில காரியங்கள் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், எப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே அந்த தேவ சமாதானத்தை, எல்லா புத்திக்கும் மேலான சமாதானத்தை, எப்படிப்பட்ட காரியங்கள் நம்மை சூழ்ந்திருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த சமாதானத்தை நாங்கள் இழந்து போகாதபடி நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைய நாளிலே மூன்று காரியங்களை ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். முதலாவது, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்தில் இந்த காரியத்தை பார்க்கிறோம். ஆதியாகமம் 17 ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்தபடியாக சொல்லுகிறார். ஆதியாகமம் 17:1 கடைசி பகுதி. ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு.
எல் ஷடாய், நான் எல் ஷடாயா இருக்கிறேன். முதலாவது ஆண்டவர் இந்த இடத்தில் தான் அந்த எல் ஷடாய் என்ற பதம் எழுதப்பட்டிருக்கிறது. எல் ஷடாய் என்றால் ஆல் சஃபிஷியன்ட் காட், அவரிடத்தில் எல்லாம் இருக்கிறது. அவர் நமக்கு ஒரு காரியத்தை தர வேண்டும் என்று சொன்னார். நாங்கள் இப்பொழுது பார்த்து வருகிறோம், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை எப்படி ஆளும்படி எப்படி பாதுகாத்துக் கொள்வது. பவுலப்போஸ்தலன் சொல்லியிருக்க, நீங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு ஜெபத்தினாலே தெரியப்படுத்துங்கள். முதலாவது நீங்கள் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவருடைய நாமம் எல் ஷடாய், ஆல் சஃபிஷியன்ட் காட். எல்லாம் அவரிடத்தில் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு காரியத்தை தர வேண்டும் என்று சொன்னால் அவர் யாரிடத்திலிருந்து எடுத்து உங்களுக்கு தர வேண்டியதில்லை. அவரிடத்தில் இருந்து அப்படியாக எடுத்து தரக்கூடிய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எல்லாம் அவரிடத்தில் இருக்கிறது. நாங்கள் அப்பா பிதாவே என்று கூப்பிடும் போது அதைத்தான் சொல்லுகிறோம். அப்பா என்றால் சோர்ஸ். எல்லாம் அவரிடத்தில் இருக்கிறது. நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று ஆபிரகாமுக்கு சொல்கிறார். நீ செய்ய வேண்டிய காரியம் எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. நீங்கள் முதலாவது காரியம் தேவ சமாதானம் உங்களுடைய இருதயத்தை ஆள வேண்டும் என்று சொன்னால் இந்த காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய அப்பா எல் ஷடாயா இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் எனக்கு தர வல்லவராய் இருக்கிறார். நான் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாகவே தர அவரிடத்தில் அந்த வல்லமை இருக்கிறது என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீங்கள் அவருடைய சமூகத்துக்கு போக வேண்டும். அதைத்தான் பவுலப்போஸ்தலன் சொல்கிறார், உங்களுடைய ஜெபங்களை அவருக்கு தெரியப்படுத்துங்கள். எபிரேயர் அது எப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாக கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினாலே நமக்கு அந்த கிருபாசன தண்டையிலே போகக்கூடிய அந்த கிருபை கிடைத்திருக்கிறது. இங்கே மூலமொழியில சொல்லப்பட்டிருக்கிறது, தைரியமாக கிருபாசன தண்டையிலே சேர கடவோம் என்பது நாங்கள் எது எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு சொல்ல முடியும். Freedom to speak. நாங்கள் எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்திலே போய் சொல்ல முடியும், தைரியமாக சொல்ல முடியும். அவருடைய சமூகத்துக்கு தைரியமாக போக முடியும். அப்பாவிடத்தில் தைரியமாக நம்முடைய காரியங்களை சொல்ல முடியும். நம்முடைய தேவ எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களை ஆள வேண்டும் என்று சொன்னால் பவுலப்போஸ்தலன் சொல்லியிருக்கார், நீங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் உங்களுடைய வேண்டுதல்களை அவருக்கு தெரியப்படுத்துங்க. எபிரேயர் 4:16 எப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது, இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாக அவருடைய கிருபாசன தண்டையிலே நாங்கள் சேரக்கடவோம். நாங்கள் போய் அவரிடத்தில் தைரியமாக பேச கடவோம். எங்களுடைய ஜெபங்களை சொல்ல கடவோம். எங்களுடைய கவலைகளை சொல்ல கடவோம். எங்களுடைய பிரச்சனைகளை அவருடைய சொல்ல கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது மூன்றாவது காரியம், நம்முடைய அப்பா நம் எல்லா காரியத்தையும் நமது நன்மைக்கு ஏதுவாக செய்கிறவர். நம்முடைய பெற்றோரை பார்க்கிலும் எங்களிடத்தில் அதிக அக்கறை உள்ளவர் ஆயிருக்கிறார். எங்களுக்கான எப்போதும் பெஸ்டானதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய பரலோக பிதாவிற்கு இருக்கிறது. லூக்கா 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரம பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
நம்முடைய தகப்பன்மார், உலக தகப்பன்மார், நாங்கள் தகப்பனா இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் எப்போதும் பெஸ்டான காரியங்களை கொடுக்க நினைத்திருக்கிறோம், கொடுக்கிறோம். ஆனால் பரலோக தகப்பன் அதைவிட அவர் மேலானவர் என்று இந்த லூக்கா 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறது. நீங்களே கொடுக்க அப்படியா நல்ல இவைகளை அறிந்திருக்கும் போது அதை விட நல்ல காரியங்களை உங்களுடைய பரலோக தகப்பன் உங்களுக்கு கொடுக்க அவர் விருப்பமாயிருக்க, உங்களுக்கு பெஸ்டானதை கொடுக்க அவர் விருப்பம் உள்ளவராயிருக்க. நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பிசாசுடைய பொய்களுக்கு செவி கொடுக்காதீர்கள். ஆண்டவர் உங்களிடத்தில் கோபமாய் இல்லை. ஆண்டவர் உங்களிடத்தில் கோபமாய் இல்லை. அவரிடத்தில் நீங்கள் வர வேண்டும். உங்களுக்கு பெஸ்டான காரியத்தை கொடுக்க வேண்டும் என்றே நம்முடைய பரமபிதா நினைத்திருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, நம்மை சுற்றி அநேக பிரச்சனைகள் இருக்கலாம், அநேக காரியங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுடைய இருதயங்களை ஆள வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில் விரும்புகிறார். நீங்கள் ஒன்றை பற்றியும் கவலைப்படக்கூடாது. என்னுடைய பிள்ளைகள் ஒன்றை பற்றியும் கவலைப்படக்கூடாது என்று ஆண்டவர் இந்த நாளில் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு எல்லா புத்தியும் பிரச்சனைகள் அப்படியே இருக்கலாம். ஆண்டவர் பிரச்சனைகள் சிலவளை நீக்குவதில்லை, பிரச்சனைகள் அப்படியே இருக்கலாம். ஆனால் அதற்கு தீர்வு உண்டு. ஆண்டவர் நமக்கு எப்போதும் அதற்கு தீர்வை கொடுக்கிறவர். அவர் நாலாவது ஆளாக உலாவுகிறவர். நீ தண்ணீரை கடக்கும் போதும் மூழ்காதிருப்பாய், அக்கினி ஜுவாலையில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று சொன்ன தேவன் நம்மோடு கூட அவர் நடந்து வருகிற தேவன். அந்த பிரச்சனைகள் நம் கூட இருந்தாலும் அதை ஆண்டவர் நிவர்த்தி செய்வதற்கு சில காலம் எடுத்தாலும் அந்த தேவ எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களை ஆள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். தன்னுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஒருபோதும் கவலைப்படக்கூடாது என்று ஆண்டவர் இந்த நாளிலே பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்கு நீங்க செய்ய வேண்டிய காரியம் இதுதான். முதலாவது காரியம், நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இந்த நாளில் நான் மறுபடியும் உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன். பிசாசுடைய பொய்கள் எல்லாவற்றையும் நான் அகற்றி போடுகிறேன். இந்த நாளிலே நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன், எல்ஷடாய் என்ற தேவன். அவருக்கு உங்களுக்கு கொடுப்பதற்கு நீங்கள் கேட்கிற காரியத்துக்கு மேலாக உங்களுக்கு செய்ய முடியும். நீங்கள் கேட்கிற காரியத்துக்கு மேலாக, அதற்கு மேலாக அவருக்கு கொடுக்க முடியும். அவர் சோர்ஸ், அவரிடத்தில் எல்லாம் இருக்கிறது. சர்வ வல்லமை உள்ள தேவன். அதை நீங்கள் முதலாவதாக அறிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக தைரியமாக நீங்கள் அவருடைய கிருபாசனத்தண்டையிலே சேர முடியும். தைரியமாக அவருடைய சமூகத்துக்கு நீங்கள் போக முடியும். சமூகத்துக்கு போய் நீங்கள் பேச வேண்டும். உங்களுடைய காரியங்களை அவருக்கு சொல்ல வேண்டும். பவுலப்போஸ்தலர் சொன்னது போல உங்களுடைய ஜெபங்களை தெரிவிக்க வேண்டும். நீங்க கவலைப்படுகிற காரியங்கள் என்ன காரியங்கள் உங்கள் இருதயத்தை அழுத்தி கொண்டிருக்கிறது, என்ன காரியங்கள் உங்கள் இருதயத்திலே பாரமாயிருக்கிறது, அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்திலே கொண்டு போய் நீங்கள் சொல்ல வேண்டும். தைரியமாக நீங்கள் பேசலாம். அவர் நம்முடைய அப்பா. நீங்கள் தைரியமாக அவருடைய சமூகத்திலே போய் பேசலாம். அடுத்ததாக மூன்றாவது காரியம், எப்போதும் என்னுடைய அப்பா எனக்கு பெஸ்டானதை தர வல்லவர் என்ற காரியத்தை நீங்கள் இருதயத்திலே வைத்திருக்க வேண்டும். என்னுடைய பெற்றோரை பார்க்கலாம், என்னுடைய பெற்றோரை பார்க்கலாம் அல்லது எனக்கு மிகவும் நெருங்கினவர்களை பார்க்கலாம், என்னில் மிகவும் அன்பாயிருக்கிற இந்த உலகத்தில் நம்ம மீது அன்பாயிருக்கிற எல்லாவரையும் பார்க்கலாம், எனக்கு பெஸ்டானதை கொடுக்க என்னுடைய அப்பா விருப்பமாயிருக்கிறார். நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்களுடைய வாழ்க்கையில் இருந்ததுன்னு சொன்னார், இந்த மூன்று காரியங்களுடைய நினைவில் நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எப்போதும் உங்களுடைய சமாதானத்தை காத்துக் கொள்வீர்கள். எந்த பிரச்சனையும் எந்த காரியமும் உங்களுடைய சமாதானத்தை எடுத்து போட முடியாது. ஆகையால் கர்த்தர் அப்படியாக எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை உங்கள் இருதயத்தில் அருளி அப்படியாக உங்களை தொடர்ந்து வழி நடத்துவாராக. இந்த கிழமைக்காக நாங்கள் ஜெபிக்கலாம். என்னோட கூட ஜெபியுங்கள். இந்த கிழமையை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும். திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் பாதுகாக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். உங்களுடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். அப்படியாக என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். இந்த வாரத்தை நாங்கள் ஆசீர்வதிப்போம். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே நான் அகமகிழ்ந்து களி கூறுவேன் என்று நீங்கள் சொல்லத்தக்கதாக கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லோருமாக ஜெபிப்போம். இந்த வாரத்தை நாங்கள் ஆசீர்வதிப்போம். கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் இந்த வாரம் முழுதும் இந்த பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். திங்கட்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை ஒவ்வொரு நாட்களும் கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் உம்முடைய சமூகத்திலே அகமகிழ்ந்து களி கூறுகிற நாட்களாக இருக்கும்படியாக, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே நான் சந்தோஷமா இருப்பேன் நாங்கள் உறுதி பண்ணி கொண்டவர்களாய் இந்த நாட்களில் நாங்கள் சந்தோஷமா இருக்கும்படியாக, எங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கும்படியாக, எங்களுடைய குடும்பத்திலே தேவ சமாதானம், சந்தோஷம், அன்பு நிலைத்திருக்கும்படியாக கர்த்தாவே நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. போக்கையும் வரத்தையும் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. இரத்த கோட்டைக்குள் நாங்கள் மறைக்கிறோம். யோபுவை சுற்றிலும் அவனுக்கு உண்டான யாவற்றை சுற்றிலும் நீர் வேலி அடைத்தீர் என்று சொல்லியிருக்கபடியாக அப்பா, இந்த பிள்ளைகளை சுற்றிலும் அவர்களுக்கு உண்டான யாவற்றை சுற்றிலும் அவர்களுக்கு உண்டான யாவற்றை சுற்றிலும் நீரே வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழும்படியாக கர்த்தரோடு உம்முடைய சமூகத்தில் நாங்கள் செலவழிக்கிற நேரங்களை எங்களுக்கு அதிகரித்து தாங்க ஆண்டவரே. வேதத்தை வாசித்து தியானிக்க இன்னும் அதிக கிருபைகளை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பொல்லாப்புனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்ன வார்த்தையின்படியாக இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதம் இந்த வாரத்திலே வாய்க்காமல் போகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கிருபை, அவருடைய நல்ல தூதர்கள் எப்போதும் உங்களை சுற்றி பாளையம் இறக்கி இருக்கட்டும். நீங்கள் நல்ல செய்திகளை கேட்கும்படியாக, குட் நியூஸை கேட்கும்படியாக கர்த்தர் இந்த வாரத்திலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் வாகனங்களோடு கர்த்தருடைய வல்ல கரம் கூட இருக்கட்டும். வேலை செய்கிற இடங்களிலே கர்த்தருடைய வல்ல கரம் உங்களோடு கூட இருக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த வாரத்தை நீங்கள் வெற்றி உள்ளவர்களாய் முடிக்கும்படியாக, சாட்சிகளோடு முடிக்கும்படியாக, கர்த்தர் இப்படியாக என்னை ஆசீர்வதித்தார், இப்படியாக என்னை நடத்தினார் என்று நீங்கள் சொல்லும்படியாக இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் ஒரு ஆசீர்வாதமான வாரமாய் இருக்கட்டும் என்று நான் பேசுகிறேன். அப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அவருடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். அவருடைய கிருபையில நாங்கள் இன்னும் அதிகமாக வளர்கிறவர்களாக, கர்த்தருடைய சித்தம் இந்த வாரத்தில் என்னென்ன காரியங்கள் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அப்படியாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார்.